ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நான் இன்னைக்கு சாட்டர்டே என்ன டிஃபன் செய்யணும்னு தெரில. பாப்பாவுக்கு ஸ்கூல் இல்லை, தம்பிக்கு மட்டும்தான் ஸ்கூலு. ஸோ டக்குன்னு சாயந்தரமாக என்ன பண்ணேன், ஒரு கப்பு பச்சை பயிறு, ஒரு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4 ஸ்பூன் அரிசி, இதை நாலையும் கழுவி ஊற வச்சுட்டேன்.
நாளைக்கு பாப்பாவுக்கு லீவு, அதனால் பச்சை பயிறு நிறைய எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4 ஸ்பூன் அரிசி, அவ்வளோதான். இதை அப்படியே கழுவி வச்சு ஏதாவது ஒன்று செஞ்சு தரலாம்.
அதில் ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு 4 பூண்டு பல், இதை எல்லாத்தையும் போட்டு கழுவிட்டு ஊற வச்சுட்டேன்.
போண்டா மாதிரி இல்லை அடை மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு தரலாம். இல்லைன்னா என்ன கொலை பண்ணிவிடும் அது.
ஊற வச்சுட்டு மறுநாள் இன்றைக்கி சாட்டர்டே காலையில், இன்றைக்கி காலையில் எடுத்து அரைச்சி அதில் பூண்டு ஒரு 4 போட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிட்டேன்.
அவ்வளோதான், கழுவிட்டேன். இது எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அவ்வளோதான், ஊறட்டும். காலையில் எழுந்து அதுக்கு ஏதாவது செஞ்சு தரலாம். ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாக ஏதாவது ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ்னு என்னை போட்டு சாவடிச்சிடுவான்.
ஸோ இதை இப்போ நான் ஊற வச்சுட்டேன் நைட்டு. காலையில் எழுந்து இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா காஞ்ச மிளகா பெருஞ்சீரகம்லாம் போட்டால் நல்லா வாசமாக தான் இருக்கும். ஸோ நான் எதுவுமே போடலை இன்றைக்கி.
நேற்று பச்சை பயிறு, அரிசி, கடலப்பருப்பு, உளுந்து ஊற வச்சிட்டோம் இல்லையா, உள்ள காஞ்ச மிளகா ஒரு 6 இருக்குது.
ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, இன்னும் ஒரு 4 காஞ்ச மிளகா, அப்படியே கொஞ்சம் அங்கங்கே சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு 4 போட்டிருக்கேன், ஊறட்டும்.
அதனால் இப்போ ஊற வச்சது அடியில் போயிடுச்சு.
அவ்வளோதான், அரைச்சிட்டு வந்துடலாம்.
இது ஊற வைக்காதது அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பேட்ச் எடுத்து வச்சிட்டேன்.
இப்படி இருக்குது. பாதி மாவு எடுத்து இந்த குண்டான் வச்சுக்கலாம், பாதி மாவு தோசை எல்லாம் கொஞ்சம் அரைச்சி தோசை ஊற்றலாம்.
சாயந்தரத்துக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை மாதிரி. இன்னொரு பேட்சில் வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு பேட்ச் அதில் வெங்காயம், கொத்தமல்லி தழை, இதெல்லாம் கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி போட்டு வடை மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சாயந்தரத்துக்கு.
ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக.
இன்றைக்கி பாப்பாவுக்கு வேறு ஸ்நாக்ஸ் இல்லை, பழம் இன்றைக்கி சாயந்தரமாக தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வரணும். ஸோ போட்டு என்னை டார்ச்சர் பண்ணுவாள்.
பாதி தோசை ஊற்றலான்னு ஊற்றி வச்சுட்டேன்.
தோசை மாவு மாதிரி கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டேன். மீதி இதை வந்து பூண்டுலாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
பேலன்ஸ் பாதி ஈவினிங் அடை செய்யலாம். 2 போண்டா தட்டி போட்டு அப்படின்னு வச்சுருக்கேன்.
பூண்டு வந்து தோல் உரிக்கல, அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். சாயந்தரம் வெங்காயம் கொத்தமல்லி தழைலாம் போட்டு வடை மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இதில் வந்துட்டு இப்போ தோசையாக ஊற்றிடலாம். எந்த தொட்டுக்கவுமே செய்யலை. நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதை தம்பிக்கு வச்சு அப்படியே அவனை சாப்பிட சொல்லிட்டேன். 2 ஊற்றி கொடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி ஊற்றி நல்லா முருகலாக எடுத்து கொடுத்தேன். ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சாம்பார் இருந்துச்சு, ஒரு சின்ன டப்பாவில் சாம்பார் இருந்துச்சு. அதை வந்துட்டு தொட்டுக்க வச்சுட்டேன் அவங்களுக்கு.
இந்த வெள்ளை பாட்டில்
ஸோ இந்த ஸ்ப்ரே பாட்டில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸ்ப்ரே.
அமேசானில் ஆர்டர் பண்ணேன். Buy one get one free, 300 என்னமோ வந்துச்சு. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எண்ணெய் எடுத்தோம். ஆல்ரெடி நான் தடவுற ப்ரஷ்ஷெல்லாம் வச்சுருக்கேன், பட் அதை விட இது ரொம்ப பெட்டர். அப்படியே முருகலாக வரும்போது மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பாட்டிலுக்காகவே நான் அடிக்கடி தோசை சுடுறேன். நல்லா இருக்கா? நல்லா முருகலாக பரட்டி போட்டு தம்பிக்கு 2 வச்சுட்டேன், கொஞ்சம் சாம்பார் வச்சு. இன்றைக்கி விலாக்ஸ், மினி விலாக்ஸ் இவ்வளோ தான். காலையில் எழுந்து நல்லா தயிர் சாதம், மழையாக தான் இருக்குது, இருந்தாலும் தயிர் நிறைய இருந்துச்சு, ஊற்றி ஊற்றி வச்சு. ஸோ தயிர் சாதம், ஊறுகாய், கொஞ்சமாக சேப்பங்கிழங்கு ஒரு 4 கிடந்து அதை மட்டும் அவனுக்கு ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். Thank you so much. இதே மாதிரி நீங்களும் லன்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. எமர்ஜென்சிக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபுல்லாகவும் இருக்கும்.